அருளை உருவான அன்னை விஷ்ணு துர்க்கை திருக்கருணையாலே உன்னுடைய வினைதான் உன்னுடைய மனைவி. நல்லா புரிஞ்சுக்கணும். உன்னுடைய வினைதான் உன்னுடைய மனைவி. உன்னுடைய மனைவிதான் உன் உன் மனைவிக்கு வினை நீ கணவன். நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் ரெண்டு பேருக்கு வினை எதுன்னா உங்கள் குழந்தை. இப்போ அந்த வினையை நாம் கழிக்க வந்திருக்கிறோம். இந்த உலகத்துக்கு நாம் வந்தது காரணமே வினையை கழித்து அந்த வினையெல்லாம் போயிடணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இங்கே பிறப்படுத்துக்கிறோம் மறுபடியும். ஆனால் நிறைய பேர் கணவன் மனவ கணவன் மனைவி சண்டையில் பார்த்தீங்கன்னா ஈகோ, நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவன் அப்படின்னு வந்து ஈகோ. அப்போ நீங்கள் இங்கே வந்து கடனை அடைக்க வந்தீங்க. என்ன கடனை? உங்களுடைய பிறவி கடனை அடைப்பதற்காகத்தான் இங்கே வந்தீர்களே ஒழிய கடனை வாங்குவதற்காக இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு மனைவியும் ஒரு கணவனும் திருமணம் ஆகும்பொழுதே உன்னுடைய வினைதான் உன் மனைவி, உன்னுடைய வினைதான் உன் கணவர், உங்கள் ரெண்டு பேருக்கு சேர்ந்த வினை தான் உன் பிள்ளை. புரியுதா? அப்போ உங்கள் வினையை நீங்கள் கழிக்கத்தான் வந்தீங்களோ ஒழிய வினையை கூட்ட வரலை. அப்போ உங்கள் மனைவியும் உங்கள் கணவரும் உங்களை திட்டினால் வினை போகிறது என்று நினைத்து கொள்ள வேண்டும். உங்களுக்குள்ள ஒரு சண்டை வருது, விட்டு கொடுத்துட்டு போங்க. அப்போ வினை போயிடுதுன்னு அர்த்தம். திரும்பி நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு அது பெரிய சண்டை ஆயிடுதுன்னு வச்சுங்க, வினையை நிறையா கூட்டுறீங்கன்னு அர்த்தம். அப்போ உன்னுடைய வினை யார் என்றால் உன்னுடைய மனைவி. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ அவரால் ஏற்படக்கூடிய துன்பங்களை நீ அனுபவித்து விட்டால் இந்த ஜென்மத்திலே அது தொலைந்து விடும். இல்லைனா அடுத்த ஜென்மத்திலையும் வரும். இப்போ நம்ம கூட இருக்கிற எல்லாம் போன ஜென்மத்தில் நம்ம கூட ஒவ்வொரு ஸ்டேஜில் இருந்திருப்பாங்க. இதை புரிஞ்சிக்கணும். இது யாருமே புரியுதில்லை. நம்ம எப்போ தான் புதுசாக வந்துக்கிறோம் உலகத்தில் அப்படின்னு இல்லை. அப்படி புதுசாக வந்துக்கிறோம் அப்படின்னா பிறந்த குழந்தை எப்படி வந்து பால் குடிக்கும்? பிறந்த குழந்தை பிறந்தோடனே ஏஞ்சி மார்பகத்தில் எடுத்து பிறந்தோடனே மார்பகத்தை காட்டினா சப்புது எப்படி? பால் உறிஞ்சி சாப்பிட்றது எப்படி? அப்போ பல பல ஜென்மமாக நாம் பிறந்து கொண்டே இருக்கிறோம். இப்போ மனித ஜென்மம் எதற்காக எடுத்தோம் என்றால் நம்முடைய கர்மா, நம்முடைய வினை, அதை அறுப்பதற்காகத்தான் நம் மனித ஜென்மம் எடுத்தோம் ஒழிய அதை கூட்டுவதற்காக இல்லை. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சண்டை போட்டுக்கிறீங்க. விட்டு கொடுத்தா கெட்டு போகவே கூடாது அப்படின்னு வீட்டில் சண்டையை நீங்கள் நினச்சிங்கன்னா எல்லார் வீட்லேயும் சண்டை இருக்கும். வீட்டுக்கு வீடு வாசப்படி, சண்டை இல்லாத வீடே இருக்காது. அதில் அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா கணவன்மார்கள் தான்.
கணவர்மார்கள் தான் இப்போ தான் நிறைய பேர் விட்டு கொடுக்குற தன்மை வந்து விட்டுது. பெண்களுக்கு இல்லை, பெண்களுக்கு வரணும். பெண்களுக்கும் விட்டு கொடுப்ப விட்டு கொடுக்கும் தன்மை வந்தால் உலகம் சிறப்பாக இருக்கும். உங்கள் வீடு நல்லா இருக்கும். உங்கள் வீடு நல்லா இருந்தால் உங்கள் தெருவு நல்லா இருக்கும். உங்கள் தெருவு நல்லா இருந்தால் உங்கள் ஊர் நல்லா இருக்கும். உங்கள் ஊர் நல்லா இருந்தால் இந்த உலகம் நல்லா இருக்கும். இப்போ எங்கேருந்து அது வருது பாருங்கள். இப்போ ஒரு குழந்தை இருக்குங்க. அந்த குழந்தைக்கு ஒரு பொம்மை வாங்கின்னு போய் அவங்க மாமா ப்ரெசன்டேஷன் பண்ணார். அந்த குழந்தை என்ன பண்ணிடுச்சு, அந்த பொம்மையை விளாடுது. விளாடி விளையாடி பார்த்தா கை கால் கால் கை தலை எல்லாத்தையும் பிட்டு பிட்டு வச்சிச்சு. என்னடா இந்த பொண்ணு இது மூர்க்கமாக இருக்கு, ஏன் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, அந்த கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு பிரச்சனை வரும். வரும்போது கணவன் மனைவியை திட்டுவார். அப்போ மனைவி என்ன பண்ண, அந்த டிப்ரெஷன் உள்ளே இருக்கும். அந்த மனைவிக்கு இருக்கும்போது அந்த டிப்ரெஷன் ஆகப்பட்டது பிள்ளையை அடிக்கும். அம்மா பிள்ளையை அடிப்பாங்க. அந்த டிப்ரெஷன் என்ன செய்யும், அந்த பிள்ளை அந்த பொம்மையிட்ட காட்டும். அப்போ தான் for every action there is an equal and opposite reaction. நீ எது செய்கிறியோ, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பாட்டு கேட்குறீங்கன்னு வச்சுங்க, இது இதுதான் இது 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 நீங்கள் புரிஞ்சிங்கன்னா போதும். போகிற வழியில் காரில் போகிறீங்க, ஒரு பாட்டு கேட்டுனுக்கிறீங்க, இறங்கி ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை நீங்கள் பாடுவீங்க. இதுதான் மனோரீதியாக நம் உள்ளுள் நம் உள்ளத்துக்குள் செல்லக்கூடிய ஒரு ஆற்றல். என்னை திட்டிட்டாருன்னு வச்சிங்களேன், அந்த திட்டு உள்ளேயே இருக்கும். எப்படி செவுத்துல பந்து அடித்தா திரும்பி வருமோ அந்த மாதிரி உன்னுடைய சொல்லும் உன்னுடைய கோபமும் அது அடுத்த நீ பாஸ் பண்ணிடணும். அது பாஸ் பண்ணிட்டாதான் உனக்கு நல்லது, இல்லைன்னா அது கன்வெர்ட் ஆகிடும். என்னவா, பிபி ஆகிடும். அப்போ அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, மனைவி என்பவள் எனக்கு வந்த வினை அப்படின்னு இருக்கணும். கணவன் என்பவன் எனக்கு வந்த வினை. வினையை கழிக்க வந்திருக்கிறோம் ஒழிய வினையை கூட்டுவதற்காக வந்த வந்த நம்ம இங்கே வாழ்வதற்கு வந்தில்லை. எனவே நீங்கள் அனைவரும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். எப்படி விட்டு கொடுக்கணும்? உங்கள் பிள்ளை ரொம்ப நல்ல மார்க் அடிச்சுன்னா என்ன, நல்வினைன்னு அர்த்தம். நீங்கள் நல்வினை செய்திருக்கிற அந்த வினையின் பயனால் உன்னுடைய பிள்ளை நன்றாக படித்து உனக்கு பேர் வாங்கி கொடுக்கும். நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்க, பிள்ளையை வந்து வெறும் மிஷினாவை பண பணம் சம்பாதிக்கக்கூடிய மிஷினாவை தான் தயாரிக்கிறாங்க. அதனால தான் அவங்களுடைய ஃப்யூச்சர் எதிர்காலம் பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக ஆயிடுது. எனவே உன்னுடைய உன்னுடைய வினை தான் உன்னுடைய மனைவி, உன்னுடைய மனைவி தான் உன் உன்னுடைய மனைவிக்கு கணவன் தான் வினை.
வினையே உன்னை அழுதால் பெறலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. வினையே உன்னை அழுதால் பெறலாமே. அப்போ உன்னுடைய வினையை நீ கழிப்பதற்காக வந்தது வந்ததனால் அந்த வினை என்ன செய்கின்றதோ அதை பொறுத்து கொண்டு செல்ல வேண்டும். அதை சகித்து கொண்டு சென்றால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்களும் வாழ்வாங்கு வாழலாம் என்பதை தெரிவித்துக்கொண்டு, உங்கள் மனைவியே உங்கள் வினை, உங்கள் கணவனே உங்கள் வினை, ரெண்டு வினையும் சேர்ந்து இன்னொரு வினை உருவாக்கினால் அதுவும் ஒரு வினை என்பதை தெரிவித்துக்கொண்டு நீங்கள் அனைவரும் ஆனந்தமாக இருங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.